நீங்கள் டெய்லராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தலைவலியை நீங்கள் ஃபேஸ் பண்ணிப்பீங்க. அதாவது இந்த சின்னதாக இருக்கக்கூடிய ஊசியில் நூல் கொறுக்கிறதுக்குள்ளால பெரிய த தலைவலியே வந்துடும். அதுவும் கொஞ்சம் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி இந்த ஏஜ்லாம் வந்துருச்சுன்னா போதும் போதும்னு ஆயிரும். வீட்டில் கூடிய கிட்ஸை கூப்பிட்டு எனக்கு கொஞ்சம் ஊசியில் நூல் போட்டு தந்துடா அப்படின்னு சொல்லிட்டு ஊசியை நூலையும் கூப்பிட்டு அவங்கள கரெக்ட் பண்ணுறதுக்குள்ளே உங்கள் டைம் அவ்வளோ போயிடும். அதாவது மிஷின்லனாலும் சரி, இந்த மாதிரி ஹேண்ட் நீடில்னாலும் சரி, ஊசியில் இந்த நூலை போடுறதுக்குள்ளால ஐயோ ஏன் தான் நம்ம வந்து தையலை பண்ணுறோமோ, தையலில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் போகிறதுக்கு காரணமே இதுவாகிறது. இதை சால்வ் பண்ணுறதுக்காக ஒரு டூல் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த டூல். இது நம்மளோட day four of tailoring tools review. இந்த டூல் மட்டும் உங்கள்கிட்ட இருந்தால் போதும், ப்ராப்பராக ரொம்ப சிம்பிளாக ஜஸ்ட் செகண்டில் நீங்கள் வந்து இந்த ஊசியில் ஈஸியாகவே நீங்கள் வந்து நூலை கோத்துடலாம். எப்படி நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் இந்த டூல் எப்படி இருக்குன்னா ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் ஹேண்டில் தான் இருக்கும். அதில் இந்த மாதிரி ஒரு இந்த ஷேப்பில் ஒரு சின்னதாட்டு மெட்டல் த்ரெட்டோட சைஸில் தான், ஆனால் வந்து மெட்டல் பீஸாக இருக்கும். இதை வந்து நம்ம கெஸ்ஸிங்லேயே வந்து இப்போ நீங்கள் நீடில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி இருக்குன்னா கெஸ்ஸிங்லேயே இதை வந்து நம்ம இப்படி பண்ணிட்டா போதும். அதை ஸ்ட்ராங்காக உள்ளே இது பண்ணிட்டா போதும். பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கெஸ்ஸிங்லேயே நம்ம வச்சோன்னா அந்த நீடில் கரெக்டாக இந்த மாதிரி போயிடும். நான் கண்ணை மூடிட்டு பண்ணேன்னா கூட என்னால் பண்ண முடியும். இப்படி கண்ணை மூடிட்டு பண்ணிவிட்டு இது பண்ணால் கூட அந்த கெஸ்ஸிங்கில் அந்த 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 இடத்த வந்து நம்ம கரெக்டாக ப்ராப்பராக ஐடென்டிஃபை பண்ணி உள்ளே போயிடும். நம்ம நூல் வந்து நமக்கு வந்து அப்படியே ட்விஸ்ட் ஆகும், அப்படியே டேர்ன் ஆகிரும், மடிஞ்சிரும், பெண்ட் ஆகிரும். ஆனால் இது வந்து மெட்டலாக இருக்கிறனால உங்களுக்கு அப்படி எந்த இஷ்யூவும் வராது. அப்படியே அதை வந்து நல்லா உள்ளே புஷ் பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்படி உள்ளே விட்டதும் இந்த ஷேப்பில் தான் இருக்கும். நல்லா புஷ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஷேப்க்கு வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு நீங்கள் நூலை உள்ளே கொடுத்துடலாம். உங்களுக்கு டபுள் ஸ்டாண்ட்ஸாக வேணுமா, சிங்கிள் ஸ்டாண்ட்ஸாக வேணுமா, எப்படி வேணும்னாலும் நீங்கள் ஈஸியாகவே இதுக்குள்ளே விட்டுடலாம். விட்டுட்டு கொஞ்சம் நீளத்துக்கு இப்படி இழுத்து எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா இந்த நீடில் அப்படியே ரிவர்ஸில் கொண்டு வாங்க. கொண்டு வந்தீங்கன்னா போதும், அப்படியே நூல் வந்து உள்ளே அப்படியே இந்த ஹோலில் லாக் ஆகிரும். எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்க. இது தெரியாமல் தானே இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுருக்கீங்க. இந்த ஒரு டூல் போதுங்க, ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான். இதெல்லாம் ஜஸ்ட்டு சிம்பிள் ருபீஸ் தான். நம்ம மிஷினே அவ்வளோ ரூபா கொடுத்து வாங்குறோம். இந்த டூலை நான் வாங்க முடியாமலும் இருக்கும், இது தெரிறதில்ல. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய டெய்லரிங் டூல்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபிஃப்டி டேஸ் நம்ம போட போகிறோம். யாருக்கு இந்த மாதிரி டெய்லரிங் டூல்ஸோட ரிவ்யூஸ், ஹேக்ஸ் இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, அவங்க மட்டும் நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி ஸ்ட்ரகிள் ஆகக்கூடிய உங்கள் மம்மியாக இருக்கலாம், உங்களை ஆன்ட்டி அல்லது அங்கிளாக இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஸ்ட்ரகிள் ஆகலாம், அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான், ஆனால் இது தெரியாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டுமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண போகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஹேக்கில் நெக்ஸ்ட் டூலில் நம்ம பார்க்கலாம். பாய்.